வடவேங்கடம் முதல் தென்குமரி வரை பரந்து வாழும் கள்ளரின சொந்தங்களுக்கும் சக தமிழ்குடிகளுக்கும் வணக்கம். சோழ தேசத்து சேனாதிபதியான கள்ளர்குல ஆலிநாடான் வள்ளித்திரு தம்பதிகளுக்கு தவப்புதல்வனாக கள்ளர் குலத்தில் அவதரித்த 12 ஆழ்வார்களில் கடைசி ஆழ்வாரான திருமங்கை நாட்டின் மன்னர் நீலன் என்ற திருமங்கையாழ்வார் இறைவனிடமே திருப்பணிக்காக கொள்ளையிடும் நிகழ்வான வேடுபறி வைபவம் கள்ளர் நாடான மத்த மேலநாட்டில் அமைந்துள்ள திருமாலிருஞ்சோலை என அழைக்கப்படும் கள்ளழகர் திருக்கோயிலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இத்திருவிழாவில் கள்ளழகர் கோயிலின் மரியாதைக்காரர்களான மேலநாட்டைச் சேர்ந்த மாங்குளம் அம்பலக்காரர் மற்றும் மாங்குளம் ஊர் இளங்கட்சிகளுடன் கள்ளர்குல திருமங்கையாழ்வார் வேடுபறி சீரும் சிறப்புமாக நடைபெற்று அதற்குண்டான பட்டு பரிவட்ட முதல் மரியாதைகள் மாங்குளம் அம்பலக்காரருக்கு அளிக்கப்பட்டது. இந்த மாங்குளம் அம்பலக்காரரின் முன்னோர்கள்தான் தல்லாகுளத்தில் அழகர் சித்திரை திருவிழா ஊர்வலத்தை முகலாய படைகள் வழிமறித்த போது முகலாய படைகளை தாக்கி மாங்குளம் அம்பலக்காரர்கள் கள்ளழகரை மீண்டும் அழகர் கோயிலுக்கு கொண்டு வந்த பெருமைக்குரியவர்கள். வரலாறை காப்போம், வரலாறை படிப்போம்.